White, white, blue, white, blue, white, blue, white, blue, white.
Okay, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
சரளா போகுது. சரளா.
நான் சொன்னல, டீம் பிரிக்கும் போதே கரெக்டா பிரிங்க.
எனக்கு முத்தெல்லாம் 30 ப்ளஸ்ஸா? அதே பாரு, என்ன லட்சணத்துல இதை பிடிக்காம. Out out.
இப்போ நான் ஒரு சாங் போட போறேன். அது ட்ரெண்டிங் சாங். அன்னத்தை பார்த்தையே ஆபத்து கேட்டேனா, அப்பாத்தையே ஆபத்து கேட்டேனா, அப்பாத்தையே ட்ரெண்டிங் சாங். அன்னத்தை பார்த்தையே அப்ப.
இது பிஸியாக இருக்கிறியா ஜெயா? ஐயோ, முடிச்சு போடுவாங்க.
அச்சோ, அம்மாடி.
சந்துரு அபிஷேக்.
ஆடா, அதுக்குள்ள வாங்கிட்டா. ஆட போங்கடா.
நிகழ்யா.
அடே முழுக்கு போடுகிறாங்க.
முதல் பரிசு ரேஷ்மிகா, இரண்டாவது பரிசு. கை தட்டுங்கப்பா, நல்ல கை தட்டுங்கப்பா, நல்ல பழக்கமா கை தட்டுங்க. பிஸ்கட் சாப்பிடுறதுப்பா, பிஸ்கட் சாப்பிடுறது முதல் பரிசு தாமரை. தாமரை. இரண்டாவது பரிசு கோகிலா. பிசியோதெரபி டாக்டர் பா, தாமரை செல்வி பிசியோதெரபி டாக்டர், நம்ம ஊர்ல ஒரு டாக்டர். முத்துலட்சுமி, தேர்டு முத்துலட்சுமி, கருணாநிதி முத்துலட்சுமி, யாரோ ஒருத்தர் வந்து வாங்கிக்கிங்க. அடுத்து கயிறு தாண்டுதல் பெரியவங்க, முதல் பரிசு சாதனா. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். அடுத்து பலூன் உடைத்தல் குழந்தைகள், மோகன நிகழ்யா. வாங்கும்போது நல்லா கை தட்டுங்கப்பா. பலூன் உடைத்தல் மோகன் முதல் பரிசு, நிகழ்யா இரண்டாவது பரிசு. வாழ்த்துக்கள்ப்பா. சோடா பாட்டில் தண்ணீர் நிரப்புதல் பெண்கள், நாகலட்சுமி கணேஷ்.